சர்ப்ரைஸான பொருள் வந்திருக்குங்க. அது என்னன்னு பார்ப்போம் வாங்க. என்னன்னு காட்டுங்கண்ணா. இது வந்து காட்டு பீக்கங்கான்னு சொல்லுவோம் நம்ம. நிறைய பொருள்கள் வந்து இயற்கையிலே நம்ம உடல் உபாதைகளுக்கு நிறைய பயன்பட்டுக்கிட்டு இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா நான் குமிட்டிக்காய்ன்னு சொன்னேன். உடல் அரிப்புக்கு, ஆஹ் தலையில உள்ள பொடுகெல்லாம் போகிறதுக்கு குமிட்டிக்காய், அதுவும் ரொம்ப கசப்பா இருக்கும். இதுவும் ஒரு காட்டு பீக்கங்காய் ரொம்ப கசப்பா இருக்கும். இது சமையலுக்கு உபயோகப்படாது. இந்த காட்டு பீக்கங்காயோட கூடு தான் இது, பீக்கங்காய் கூடு. இது நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் ஃபார்ம்ல இருந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். இப்ப இதை எப்படி யூஸ் பண்றது அப்படின்னா, தண்ணியில நினைச்சோம்னு சாஃப்ட் ஆயிடும். அதுக்கப்புறம் நம்ம குளிக்கும் பொழுது உடம்புல தேய்ச்சி நல்லா குளிச்சுட்டு திருப்பியும் இதை நல்லா தண்ணியில அலசிட்டு வச்சுட்டோம்னா அது நல்லா காஞ்சிரும். மறுநாள் குளிக்கிறதுக்கு இது பயன்படுத்திக்கலாம். இதுல என்னன்னாக்கா, இதை வந்து குளிக்கும் பொழுது அவ்வளோ கசப்பா கசப்பு தன்மையா இருக்கும். இதனால தோல்ல இருக்கிற இந்த தவளை சொறின்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சொறி இல்ல வேற ஏதாவது த தோல்ல ஏதாவது இருந்ததுனாலும் அதை போக்குறதுக்கு இது பயன்படும்.